திண்டிவனம் அருகே உள்ள அரசு பள்ளிகளில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளில் ஆசிரியர்கள் தினத்தை முன்னிட்டு அமைச்சர் செஞ்சி மஸ்தான் ஆசிரியர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். திண்டிவனம் அடுத்த இரட்டணை அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு தமிழக அரசு சார்பில் வழங்கப்படுகின்ற இலவச மிதிவண்டிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. ஒன்றிய குழு பெருந்தலைவர் யோகேஸ்வரி மணிமாறன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக சிறுபான்மை பிரிவு நலன் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு மிதிவண்டிகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து ஆலகிராமம் அரசு பள்ளியில் நடைபெற்ற மிதிவண்டிகள் வழங்கும் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு இலவச மிதிவண்டிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சிகளில் ஆசிரியர்கள் தினத்தை முன்னிட்டு அந்த பள்ளிகளில் உள்ள அனைத்து ஆசிரியர்களுக்கும் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் சால்வை அணிவித்து ஆசிரியர்கள் தின வாழ்த்துக்களை தெரிவித்தார்.